அண்ணா பல்கலைக்கழக மாணவி பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்ட வழக்கில் குற்றவாளி ஞானசேகரனுக்கு தற்போது தண்டனை வழங்கியுள்ளது சென்னை மகளிர் நீதிமன்றம். இந்த தண்டனை வரவேற்பு பெற்றாலும் தமிழக அரசை விடாமல் துரத்தி வருகிறது ஒரு கேள்வி. சென்னை அண்ணா பல்கலைக்கழக மாணவி கடந்த டிசம்பர் இருபத்தி மூன்றாம் தேதி பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்ட சம்பவம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருந்தது. இதனையடுத்து பாஜக மாநில தலைவராக இருந்த Annamalai பெண்களுக்கு தமிழகத்தில் இந்த ஆட்சியில் பாதுகாப்பு இல்லை என்று சாட்டையால் தன்னை அடித்துக் கொண்டும் காலில் செருப்பை அணிய மாட்டேன் என்ற சபதத்தை கையில் எடுத்தார். எதிர்க்கட்சியான அதிமுகவும் ஆர்ப்பாட்டத்தை கையில் எடுத்தது. இந்த சம்பவம் தொடர்பாக பாதிக்கப்பட்ட மாணவி அளித்த புகாரின் பேரில் அதற்கு அடுத்த நாளே ஞானசேகரன் கைது செய்யப்பட்டார். இந்த வழக்கை மூன்று பெண் ஐ பி எஸ் அதிகாரிகள் தலைமையிலான சிறப்பு புலனாய்வு குழு விசாரித்து குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்தது. தாக்கல் செய்யப்பட்ட இந்த குற்றப்பத்திரிகையில் இருபத்தி ஒன்பது சாட்சியங்கள் மற்றும் நூற்றுக்கும் மேற்பட்ட ஆதாரங்கள் இடம்பெற்றன. பாதிக்கப்பட்ட மாணவி புகார் அளித்த ஐந்து மாதங்களில் இந்த வழக்கின் விசாரணை முடிக்கப்பட்டுள்ள நிலையில் சென்னை மகளிர் நீதிமன்றம் தீர்ப்பு வழங்கியுள்ளது. இந்த வழக்கில் கடந்த இருபத்தி எட்டாம் தேதி தீர்ப்பளித்த மகளிர் நீதிமன்றம் ஞானசேகரன் குற்றவாளி என அறிவித்தது. மேலும் அவரின் தண்டனையை இன்று வழங்கியுள்ளது. சிறையில் ஞானசேகரனுக்கு எந்த சலுகைகளும் வழங்கக்கூடாது, முப்பது ஆண்டுகள் தண்டனை குறைப்பு இல்லாத ஆயுள் தண்டனையை குற்றவாளி ஏக காலத்தில் அனுபவிக்க வேண்டும் என்று தீர்ப்பு வழங்கியுள்ளது. கூடுதலாக தொண்ணூறாயிரம் ரூபாய் அபராதமும் விதிக்கப்பட்டுள்ளது. பதினோரு குற்றச்சாட்டுகளிலும் ஞானசேகரன் குற்றவாளி என நீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ளது. குற்றவாளி ஞானசேகரனுக்கு எந்த ஒரு இரக்கமும் காட்டக்கூடாது என்றும் அதிகபட்ச தண்டனை வழங்கப்பட வேண்டும் என கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளதாக அரசு சிறப்பு வழக்கறிஞர் தெரிவித்துள்ளார். ஞானசேகரன் தரப்பு வழக்கறிஞர் கோதண்டராமன் தெரிவித்திருப்பது, இந்த தீர்ப்பை எதிர்த்து முப்பது நாட்களுக்குள் மேல்முறையீடு செய்யப்படும். மேல்முறையீடு செய்வதற்கான உகந்த வழக்குதான் இது. இந்த தண்டனையை நிறுத்தி வைத்து பெயிலில் வருவதற்கான ஏற்பாடு செய்யப்படும். உடனடியாக மேல்முறையீடு நடவடிக்கைகள் செய்யப்படும். அனைத்து குற்றச்சாட்டுகளுக்கும் தண்டனை வழங்கப்பட்டுள்ளது. அதிகபட்சமாக முப்பது ஆண்டுகள் கடுங்காவல் தண்டனை வழங்கப்பட்டுள்ளது. இதனை ஏக காலத்தில் அனுபவிக்க வேண்டும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது என கூறினார். இந்த நிலையில்தான் இந்த வழக்கின் குற்றவாளி ஞானசேகரனை காப்பாற்ற எத்தனையோ சித்து வேலைகளை செய்தது ஸ்டாலின் மாடல் திமுக அரசு. அதனையும் முறியடித்து மக்கள் மன்றம் முதல் சமூக ஊடகங்கள் வரை தனது தொடர் போராட்டத்தால் இந்த வழக்கின் குற்றவாளிகளில் ஒருவரான திமுக அனுதாபி ஞானசேகரனுக்கு தண்டனையை சாத்தியப்படுத்தியுள்ளது. யார் அந்த சார் என்ற முழுமையான நீதிக்கான கேள்வி இன்றும் எழுப்பப்படுகிறது. எஃப்ஐஆரில் குறிப்பிடப்பட்ட அந்த சார் யார்? விசாரணையின் போதே எதற்கு அந்த சார் ரூல்ட் அவுட் செய்யப்பட்டான்? எதற்காக ஞானசேகரன் மட்டுமே குற்றவாளி என்று அவசர அவசரமாக இந்த வழக்கை முடிக்க முனைந்தது திமுக அரசு என்ற கேள்வியை சாமானிய மக்கள் வரை எழுப்பியுள்ளனர். திமுக இந்த வழக்கில் பெருமை கொண்டாலும் இந்த வழக்கின் ஆரம்பத்திலிருந்து எழுந்த சந்தேகத்திற்கு தீர்வு முழுமையாக கிடைக்காமல் சுற்றி வருவது திமுகவுக்கு சிக்கலைத்தான் கொடுக்கிறது.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் I N D Tamil twenty four into seven பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.